ஒரு நகரத்தில் வாழ்ந்து வந்த ஒரு திருடன். அவன் பேர் சுப்பு. அவனுக்கு கொஞ்சம் அறிவாளி அப்படின்னு மிதப்பு வேற இருந்தது. ஆனா உண்மையாக சொன்னால் திருடும் பொதுமாட்டிக்காமல் திருடனும் என்ற எண்ணம் அவனிடம் இருந்தது. ஒரு நாள் திருடர்கள் எல்லாம் ஒன்னு கூடுற ஒரு கிளப்ல எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ கண்ணப்பா என்ற ஒருவன் கூட்டத்துல சத்தமா சிரிக்கிற சத்தம் கேட்டு சுப்புவும் கண்ணப்பாவும் அங்கு சென்றனர். அப்போ யார் நல்ல திருடர்கள்னு அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு வருது. அதை கேட்ட சுப்பு, நான் தான் திறமையான திருடன் என்று கூறினான். உடனே கண்ணப்பா, அதை எப்படி நீ சொன்னதும் ஒத்துக்க முடியும் என்றான். சரி வா, போட்டி வச்சு பாத்துடலாம்னு சொன்னதும் அந்த கூட்டமே கூச்சல் போட்டு தயாரானார்கள். ஒரு பெரிய சந்தையில் ஒரு நகைக்கடை முன்னால் சுப்புவும் கண்ணப்பாவும் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது என் திறமையை பாரு என்று முதலில் சுப்பு உள்ளே நுழைந்தான். கடையின் உள்ளே ஒருவரின் பர்ஸை அவருக்கே தெரியாமல் எடுத்தான். அதனுள் இருந்த பத்து தங்க காசுகளை எடுத்து ஆறு தங்க காசுகளும் மற்றும் நான்கு வெள்ளி நாணயங்களையும் மாற்றி வைத்தான். சரி, இப்போ வேடிக்கைய பாரு, அவனையே திருடனாக்குறேன் என்றான் சுப்பு. இதனை உணராத அந்த மனிதர் அங்கிருந்து நகரத் தொடங்கினார். உடனே சுப்பு அந்த மனிதரின் கையை பிடித்துக் கொண்டு திருடன் திருடன் என்று கத்தினான் சுப்பு. அதிர்ச்சியான அந்த நபர், நான் திருடவில்லை, இது என்னுடைய பர்ஸ், என்னுடையதுல பத்து தங்க நாணயங்கள் இருக்கு என்றார் அந்த மனிதர். என்னுடைய பர்சில் ஆறு தங்க காசுகளும் மற்றும் நான்கு வெள்ளி நாணயங்களும் இருக்கும் என்றான் சுப்பு. கூடியிருந்தவர்கள் அந்த பர்ஸை பார்த்தனர். சுப்பு கூறியவாறே அதில் ஆறு தங்க காசுகளும் மற்றும் நான்கு வெள்ளி நாணயங்களும் இருந்தன. அங்கு இருந்தவர்கள் அந்த மனிதரை எச்சரித்து அனுப்பினர். ஒன்றும் புரியாமல் அந்த மனிதர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். தூரத்தில் இருந்த பார்த்த கண்ணப்பன், நீதான் அறிவாளி என்று ஓடி வந்து கட்டி பிடித்தான். இருவரும் படிப்படியாக திருடி திருடி நல்ல நண்பர்களாக மாறினார்கள். இருவரும் ஒன்றாகவே திருடுவது கொள்ளையடிப்பது என ஜாலியாக இருந்தார்கள். ஒரு நாள் இப்படி சின்னதாக திருடி திருடி சோர்ந்து விட்டோம், இனிமேல் கை வைத்தால் அரசு கஜானாவில்தான் கை வைக்க வேண்டும் என கண்ணப்பன் கூறினான். அதையும் செய்துவிடலாம் என சுப்பு கூறினான். இருவரும் அரசு கஜானா இருக்கும் இடத்தை நோட்டம் போட்டு அரண்மனை காவலர்களையும் எப்படி ஏமாற்றுவது என பல நாட்களாக இருவரும் திட்டம் போட்டனர். கஜானா இருக்கும் இடத்தின் அருகே ஒரு வழியாக மேலே துளை போட்டு உள்ளே குதிக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். போட்ட திட்டத்தின்படி கஜானாவை கைப்பற்றி கொள்ளையடித்தார்கள். அங்கிருந்த காவலர்களையும் ஏமாற்றி அங்கிருந்து தப்பித்தார்கள். மறுநாள் காலையில் அரசு கஜானாவில் திருடு போனதை காவலாளிகள் அரசரிடம் கூறினர். அரசர் விசாரித்த போது ஒரு தடயம் கூட சிக்கவில்லையே, எப்படி என்று மந்திரிகளிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது மிகவும் அனுபவசாலி வயதில் மூத்த மந்திரி ஒரு யோசனையை கொடுத்தார். அது சரியான வழி என்று அரசருக்கு தோன்றியது. கஜானாவை கொள்ளையடிக்கும் பொது உபயோகித்த பொருளை தப்பிக்கும் பொழுது எங்கேயோ கீழே விழுந்து விட்டது. சுப்புவும் கண்ணப்பனும் தம் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவனுடைய ஆயுதம் இல்லை. பயந்து போனான் சுப்பு. ஏனென்றால் அந்த ஆயுதத்தில் முத்திரை இருந்தது. ஆகையால் ஆயுதத்தை எடுக்க சுப்புவும் கண்ணப்பனும் அரண்மனைக்கு சென்றனர். கஜானாவை காலி செய்த சுப்புவையும் கண்ணப்பாவையும் சிறைப்பிடிக்க மந்திரி சொன்ன திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தினார் அரசர்.
திருடர்கள் எப்படி உள்ளே நுழைந்தார்கள் என்பதை புரிந்து கொண்ட மந்திரி அரசரிடம், அவர்கள் கண்டிப்பாக மேல் கூரையை துளையிட்டு உள்ளே குதித்திருக்கலாம். ஆகையால் அவர்கள் குதிக்கும் இடத்தை கணக்கிட்டு அதற்கு நேராக ஒரு தொட்டியை வைத்து விடுங்கள். மேலும் அதில் மாட்டிக்கொள்ளுமாறு பசையை நிரப்புங்கள் என்று கூறியிருந்தார். எல்லாம் சரியாக அமைத்து ரெடியாக காத்திருந்தார்கள் சிப்பாய்கள். வெகு நேரம் கழித்து சுப்பு உள்ளே குதித்தான். சரியான நேரம் பார்த்து கீழே வைக்கப்பட்ட தொட்டியில் சுப்பு மாட்டிக்கொண்டான். அடுத்து குதிக்க தயாராக இருந்த கண்ணப்பன், பயப்படாதே, இந்த மாத்திரையை முழுங்கிகோ, மயக்கம் வரும். ஆனால் பார்ப்பவர்களுக்கு நீ இறந்தவன் போல தெரிவாய். நான் விரைவில் வந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து தப்பித்தான். நண்பன் கூறியது போலவே மாத்திரையை சாப்பிட்டு மயங்கினான். சுப்பு சிப்பாய்கள் உள்ளே வந்து பார்த்ததும் அவன் இறந்ததாக உறுதி செய்தார்கள். அரசர், மந்திரி அனைவரும் யார் அந்த புத்திசாலிகள் என்று பார்க்க ஆவலாக வந்தார்கள். அங்கு ஒருவன் மட்டுமே பிடிபட்டதால் இவன் உடலை எடுக்க அவன் கண்டிப்பாக வருவான். ஆகையால் சிறையின் வெளியில் இவனை அப்படியே போடுங்கள். அவன் நண்பன் வந்ததும் அவனை பிடிக்கலாம் என்று உத்தரவிட்டார் அரசர். சிப்பாய்கள் அவனை அந்த தொட்டியோடு தூக்கி கொண்டு போய் வெட்ட வெயிலில் போட்டார்கள். வெகு நேரம் கழித்து கண்ணப்பன் சுப்புவை காப்பாற்ற தொட்டியின் அருகே வந்தான். மறைந்திருந்த சிப்பாய்கள் கண்ணப்பனை கைது செய்தனர். சிறிது நேரத்தில் சுப்பு சுய நினைவுக்கு வந்ததும் கண்களை திறந்து பார்த்தான். கைதியாக அகப்பட்ட தம் நண்பன் கண்ணப்பனை சுப்பு பார்த்தவுடன் நாம் சிக்கிக் கொண்டோம் என்று பயந்தான். அரசரின் கஜானாவை திருடிய குற்றத்திற்கு பரிசாக சிறை தண்டனை அளிக்கப்பட்டது. இருவரும் தம் தவறை உணர்ந்தனர். கதையின் நீதி: திருடுவதும் பிறருடைய பொருட்களுக்கு ஆசைப்படுதலும் கூடாது. உழைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.